வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு எங்கள் ஏரியாவில் இருக்க பசங்க எல்லாருமே வந்து கடலுக்கு போயிருந்தாங்க. ஸோ கடலுக்கு போயிட்டு அவங்க எல்லாருமே இந்த மட்டி பிடிச்சிட்டு வந்தாங்க. என்னையும் கூப்பிட்டாங்க. பட் கடையை விட்டுட்டு போக முடியல. ஸோ அதனால் வந்து அவங்க எனக்காக இந்த மட்டி பிடிச்சிட்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks சொல்லிவிட்டு நான் வந்து அதை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவிச்சு கொட்டிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறோம். யார் யார் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்த தான் பண்ணுது. ஆக்சுவலாக என் பொண்ணு தான் பண்ணுறா. இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலுமே என் பொண்ணு வந்து எனக்கு எல்லா ஹெல்ப்புமே செய்வா. அவ ரொம்ப சமத்தும் கூட. இந்த வயசுலேயே இது எப்படி க்ளீன் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுத்த உடனே அதே மாதிரி அவளும் பண்ணுறா. இப்போ பாருங்க அவள் பண்ணுற க்ளீனை. இதில் இருக்க எல்லா பாதி மட்டி வந்து என் பொண்ணு தான் க்ளீன் பண்ணா. ரொம்ப சமத்து. இந்த மாதிரி வேலைலாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் வீடியோ வந்து என்னை எடுக்காத வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா அவ. இருந்தாலும் நாங்கள் எடுத்தோம் அவளை. ஏன்னா இந்த சிறு வயசுலேயே இந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுக்கும்போது குழந்தைங்க இவ்வளோ அழகாக பண்ணுதுன்றது தெரியணும் இல்லையா? நிறைய பேர் இன்னும் செல்லம் கொடுத்து குழந்தைங்கள வந்து எந்த வேலையும் செய்ய விடாமல் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக இது ஒரு வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அலசி கிலசி வச்சாச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சது சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும். அது கூட வந்து சின்ன வெங்காயமும் நான் பெரிய வெங்காயமும் சேர்த்து போட்டிருக்கேன். அட்டகாசமாக இருக்கும் அதுக்காக. இப்போ இது நல்லாவே நல்லாவே வதங்கட்டும். இது கூட வந்து ஒரு 2 பூண்டு வந்து ஃபுல்லாகவே தட்டி போட்டிருக்கேன் நான். பூண்டு ஸ்மெல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தொக்குக்கு, அதுக்காக. ஸோ இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளியை கொட்டுங்க. நல்லா தக்காளியை கொட்டி நல்லா வதக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி இது வதங்கியிருக்குன்ட்டு. இப்போது தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம அலசி நல்லா வச்சுருக்க மட்டிக்கறியை வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வந்து கிளறி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பரான எம்மியான மட்டிக்கறி வந்து அப்படியே கிடச்சிரும் நம்மளுக்கு. பாருங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து மல்லித்தழையை தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். அழகாக சப்பாத்தி, தோசை, இட்லி, அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு அந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட் உள்ள பார்க்க thank you, bye. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தண்ணி.